அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பாஞ்சு சென்ட் உள்ள ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to உடுமலை நியூ பைபாஸ் பக்கம் கெடிமேடு அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம கெடிமேட்லேருந்து வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு அஞ்சாறு நிமிஷத்தில் இந்த பூமிக்குள்ள வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். அந்த மாதிரி ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டபுள் ரோட்டில் மெயின் ரோட்டு மேலே வந்து உங்களுக்கு பூமி வந்து கிடச்சிருக்கு. இந்த ஒரு ஏக்கர் பாஞ்சு சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா தோப்பு. தோப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு கோழி பண்ணை வந்து இருக்குது. அஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம், டோட்டலாக பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பண்ணையோடு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. கோழி பண்ணையோடு வந்து நம்மளுக்கு தோப்புக்குள்ளே லேண்ட் வேணும் அப்படிங்கிற பாட்டுக்குங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு ஏக்கர் பாஞ்சு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனி போரு, தனி சர்வீஸு, அது போக பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு சர்வீஸுமே வந்து நம்மளுக்கு வந்துடும். அது போக குடியிருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வீடுமே வந்து டார்ஸ் பில்டிங்கோடு நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா என்றைக்குமே அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா. பண்ணை பயங்கர பார்த்தீங்கன்னா இதுதாங்க பண்ணை, இது ஒரு பண்ணை. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பாருங்க மெயின் ரோடு, மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பண்ணை அப்படியே இருக்குது. ரோட்டு மேலே தோப்பும் இருக்குது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பண்ணை ஒரு வருமானம், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் இன்கம்மாக நம்மளுக்கு தோப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் வந்து வந்துடும். இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் லைன் பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் பாஞ்சு சென்ட்டுமே சேர்த்து டோட்டல் ப்ரைஸை வந்து ஒரு கோடி முப்பது லட்சம் வந்து கேட்குறாருங்க. என்ன ரீசனுக்காகனா இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து மார்க்கெட் இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா தோப்பு, பண்ணை, வீடு எல்லாமே வந்து நமக்கு இருக்குது. அது போக தனி போரு, தனி சர்வீஸ் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா அதுதான் வீடு, குடியிருக்கிற மாதிரி அருமையான வீடு. மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நாட்டு மரம், காயெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காயாக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். ஏன்னா பண்ணையோட பாட்டுங்களுக்கு இந்த பூமி சூப்பராக செட் ஆகும். மெயின் ரோட்டு மேலே நமக்கு டபுள் ரோட்டு மேலே வந்து இந்த பூமி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அந்த லேண்டை வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ண வேண்டாம்.